ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். அமெரிக்காவில் இது வரைக்கும் சால்வ் பண்ணாத ஒரு கேஸ், கிட்டத்தட்ட ஒரு $2 லட்சம் கிட்ட ஒரு விமானத்தையே கடத்தி அந்த பணத்தையும் எடுத்துகிட்டு கொள்ளையடிச்சுன்னு ஒருத்தர் போகிறார். அவர் பேர் d b cooper அப்படின்ட்டு தான் கேஸ். ஆனால் உண்மையான பேர் வந்து டான் cooper அப்படின்னு தான் அவர் டிக்கெட் வாங்கும் போதெல்லாம் மென்ஷன் பண்ணுறார். ஆனால் இந்த கேஸை ஏன் சால்வ் பண்ண முடியல? கடைசி வரைக்குமே வந்து இந்த கேஸுக்காக FBI spend பண்ண அமௌண்ட்டே அவர் எடுத்துகிட்டு போன அந்த $2 லட்சம் இருக்கு இல்லையா, அதை விட அதிகம் அப்படின்றதையும், இந்த கேஸுக்காக இன்வெஸ்டிகேட் பண்ணது கிட்டத்தட்ட 1000 பேர்கிட்ட குற்றவாளிகள் இருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டு அவங்க வந்து விசாரணை நடத்துகிறாங்க. இந்த அனலைசிஸ் இல்லை இன்வெஸ்டிகேட் பண்ண டாக்குமெண்ட் அடுக்கி வச்சாலே ஒரு 40 அடி ஹைட்டுக்கு வரும் அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. ஸோ யார் இந்த d b cooper இல்லை d b cooper இல்லை டான் cooper? ஸோ ஏன் எப்படி இவர் வந்து இந்த ஃப்ளைட்டையும் கடத்தி இங்கே அமௌண்ட்டையும் எடுத்துகிட்டு போகிறார், ஏன் இவரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாப்பிக்கை பற்றி நம்ம பேசணுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த டான் கூப்பரை பற்றி பார்ப்போம். ஸோ இவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து சிம்பிளாக இந்த இடத்துல தெரிஞ்சது என்னென்னா, ஒரு கேஷ் கொடுத்து அவங்க அமெரிக்காவில் ஃப்ளைட்டில் ஏறுறதுக்காக பார்க்குறாரு. ஸோ போர்ட்லேண்ட் அப்படின்ற அந்த அங்கேருந்து பார்க்குறாரு. அந்த விமான நிலையத்துலேருந்து ஒரு ஒன் வே டிக்கெட் வாங்குறாரு, வாஷிங்டன் சீட்டலுக்கு வாங்குறாரு. ஸோ இதுக்கு அடுத்தது இவர் அந்த சீட் லொக்கேஷனே பார்க்கணும். என்னென்னா அந்த ஃப்ளைட் இருக்குல்ல 727 போயிங் பெரிய ஃப்ளைட், அந்த ஃப்ளைட்டோடைய கடைசி சீட்டுக்கு போகிறார். ஸோ கடைசி சீட்டில் தான் அவர் உட்கார்றாரு. ஸோ இப்போ அந்த கடைசி சீட்டுன்னு ஏன் நம்ம மென்ஷன் பண்ணுறோம், அங்கே என்ன அப்படின்னு பண்ணுறோம், அங்கே இருந்துமே வந்து இந்த ஸ்டேர் கேஸ் அந்த படிக்கட்டு இருக்குல்லையா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அது வழியாகவும் இறங்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இதை வச்சு தான் இவர் வந்து எஸ்கேப்பும் ஆவார். ஸோ அதனால தான் இவர் அந்த இருக்கையை வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறோம். ஸோ இப்போ போன உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே இருக்கிற ஹேர் ஹோஸ்டரில் ஹெல்ப் பண்ண ஃப்ளைட் அட்டண்டன்ஸ்லாம் இருப்பாங்களே உங்களுக்கு, அவங்க கிட்ட கேட்டுட்டு ஒரு நோட் மாதிரி அவங்க கிட்ட கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து இனிஷியலாக அந்த நோட்டை வாங்கிட்டு ஏதோ காம்ப்ளிமெண்ட் மாதிரி கொடுக்குறாருன்னு நினச்சிட்டு வாங்கி கவனிக்காமல் வர்றாங்க. பட் ஆனால் அவர் சொன்னது என்னென்னா, கையில் பாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னார். ஸோ வெடிக்க வச்சிடும், பாம் இருக்குது அப்படின்னு ஒரு கேஷுவலாக கூலாக அவர் வந்து சொல்கிறார். ஸோ இப்போ அதுக்கடுத்தது அவங்க நர்வஸ் ஆகி என்ன வேணும் அப்படின்னும் போது டிமாண்ட் வந்து ஒரு வந்து ஒரு 2 லட்சம் US dollar, அது வந்து 20 கரன்சி இருக்குது டாலராக அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அது கூட வேறு என்ன வேணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 4 பேராஷூட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ இப்போ இந்த டைமில் வந்து இவங்க இமீடியட்டாக, ஏன்னா இவங்க வந்து ரீச் ஆகிற டைம் அதுக்குள்ளே அங்கே அத்தாரிட்டி கிட்ட பேசி இதெல்லாம் ரெடி பண்ணணும் இல்லையா. ஸோ இப்போ அந்த ஃப்ளைட் வந்து வானத்திலே சுற்றிகிட்டு இருக்குது சீட்டில் அங்கே இறங்காமல். ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது இங்கே இந்த ஃப்ளைட்டுக்கு ஃபியூவலும் நிரப்பிக்கிங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இப்போ இவர் வந்து யாரையும் இங்கே ஷூட் பண்ணலை, யாரையும் வந்து இங்கே யாரும் வந்து இறக்கலை அப்படின்றத பார்க்குறோம். ஸோ டிமாண்ட் பார்த்தோன்னா 2 லட்சம் US dollar அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் பாம் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா அந்த அமௌண்ட்டெலாம் வந்தவொடனே 2 லட்சம் US டாலரும் அந்த பேராஷூட் கேட்குறாரு. 4 பேராஷூட் இந்த இடத்துல கேட்குறாரு. ஸோ ஏன் 4 பேராஷூட் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஸோ ஒரே ஒரு பேராஷூட் மட்டும் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அந்த அத்தாரிட்டிஸ்க்கு, இவர் வந்து எடுத்துன்னு எஸ்கேப் ஆக பார்க்குறாருன்னு சொல்லிட்டு அந்த ஒன்று மட்டும் ஒரு இயங்காத வேலை செய்யாத ஒரு பேராஷூட்டை கொடுத்து அமிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவர் குதிக்கும் போது இறந்துருவாருன்றது தெரியும். ஸோ அப்போ இவர் வந்து பிளான் பண்ணி 4 பேராஷூட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இந்த 4 பேராஷூட் எப்படி ஏன் அப்படின்னா, இவர் யாராவது கூடவே வந்து ஒரு பயணிகளை கூட்டிகிட்டும் இறங்கலாம். ஸோ அப்படி இறங்குனாங்கன்னா ஸோ அவங்க எதுக்கும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பாக அந்த வேலை செய்யாத பேராஷூட்டெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது அந்த பேராஷூட்லாம் வந்துட்ட உடனே இவர் வந்து ஒரு மென்ஷனும் பண்ணுறார். ஏன் இவர் மென்ஷன் பண்ணுறாருன்னா, இவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறாருன்றதுக்காக தான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த ஃப்ளைட் வந்து இந்த ஸ்பீடில் தான் போகணும், அதாவது மேக்ஸிமம் 200 கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் ஸ்பீடுக்குள்ளே தான் போகணும். அதுக்கடுத்து அந்த டயர் லேண்டிங் டயர்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து லோவில் இறங்குன மாதிரியே இருக்கணும். அடுத்து இறக்கைகள் அந்த ஃப்ளைட்டோடைய அந்த விங்ஸ்லாம் வந்து லோ பண்ணியே இருக்கணும். ஸோ 10,000 அடிக்கு மேலே போகக்கூடாது, ஸ்பீடு இந்த லிமிட் தான் போகணும் அப்படின்றத அவர் வந்து மென்ஷன் பண்ணுறார். ஸோ இதுக்கடுத்து அங்கேருந்து மெக்சிகோ சிட்டியை நோக்கி போகணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஸோ பேசஞ்சர்ஸ் எல்லாமே போயிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஃப்ளைட்டோட க்ரூ மெம்பர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அவர் கூட cooper, டான் கூப்பரும் இந்த இடத்துல இருக்கிறாருன்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃப்ளைட்டு மூவ் ஆகும்போதே பின்னாடி இருக்கிற படிக்கட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாரு அந்த ஃப்ளைட்டுக்குன்னு சொல்லி பேக் சீட் பேக்கில் இருக்கிறத ஓப்பன் பண்ண சொல்கிறார். ஸோ பணம் எல்லாருக்குமே நம்ம தெரியும், படத்தெல்லாம் பார்த்துருப்போம், பயங்கரமாக வந்து விண்டு அதிகமாக வரும், வெளியே உள்ளே இருக்கிறவங்களே வெளியில் இழுத்துட்டு போய்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யாருமே ஃப்ளைட் பறக்கும்போது பண்ண மாட்டாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் அவர் வந்து அந்த இடத்துல பண்ண சொல்கிறாரு. அந்த ஃப்ளைட்டில் அட்டண்டண்ட்டாக இருக்கவங்க அது பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க, கண்டிப்பாக வந்து பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்ன பண்ணுறாருன்னா, கேப்டன் இல்லை அவங்க வந்து பைலட்லாம் இருக்கிறாங்களே, ஸோ அந்த இடத்துக்கு அவங்கள மூவ் பண்ண சொல்லிட்டு நானே இதெல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு மென்ஷனுமே அந்த பேராஷூட்லாம் எப்படி இயக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க, அதெல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இவரவே வந்து அந்த ஸ்டேர் படிக்கட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பணத்தெல்லாம் வந்து பார்த்தோம்னா இன்னொரு பேராஷூட் மொத்தம் 4 பேராஷூட் கேட்குறாருல, ஒரு பேராஷூட்குள்ளே அதெல்லாம் கட்டிட்டு எடுத்துகிட்டு அங்கேருந்து ஜம்ப் பண்ணிடுறாரு அப்படின்றது தான். ஸோ இப்போ இது வந்து நைட் டைம் ஆகிடுது அப்படின்றதும், ஸோ அங்கே வந்து கிளைமேட்டும் வந்து பயங்கர, அதாவது பனி மூட்டமாக இருக்குது, ஸோ இருட்டு அந்த அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு லீவ் டைம், நவம்பர் 24 அங்கே thanks giving டே அமெரிக்காவில். ஸோ இந்த மாதிரி டைமை சூஸ் பண்ணி தான் அங்கே cooper வந்து இறங்கிறார். ஸோ இதோடு அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. ஆனால் லேண்ட் ஆகினோடனே உள்ளே யாருமே இல்லை அப்படின்ட்டு தெரிஞ்சிச்சு. அந்த லீவ் அந்த டான் cooper போயிடுறாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இந்த எப்பயுமே ஒரு யாராவது ஒருத்தங்க ஒரு புனை நேம் இல்லை அலையஸ் நேம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேருக்கு ஈக்குவலாக தான் கூட வைப்பாங்க அப்படின்றது தான் ஒரு தேரி. ஸோ அதுபடி பார்த்தோன்னா இந்த db cooper அப்படின்றது இல்லை இந்த டான் cooper தானே இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இந்த cooper இல்லை டான் இதில் ஏதோ ஒரு லிங்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரில் சம்மந்தப்பட்ட கிரிமினல்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா db கூப்பர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அப்போ db cooper தான் வந்து டான் கூப்பர்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அவர் அங்கே ஆல்ரெடி இருக்கிறாரு. ஸோ அவர் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ போலீஸும் வந்து அங்கே FBIயும் பயங்கரமாக இதை சர்ச் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேர் என்னென்னா கொஞ்ச நாள், அதாவது ஒரு புகழடையணும் ஷார்ட் டேர்மாக அப்படின்னா நான் தான் d b cooper அப்படின்னு இல்லை, டான் கூப்பர் இந்த இடத்துல போய் நின்னாலே அவங்க வந்து பெரிய ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு ஜெயில் உறுதி அப்படின்றதும் தெரிஞ்சிடும். ஸோ தேவையில்லாமல் போலீஸ் இன்வால்வ் பண்ணாங்கன்னா அவங்கள பிடிச்சி ஜெயிலையும் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து நான் தான் இந்த cooper, டான் கூப்பர், நான் தான் டான் கூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனாலும் வந்து அந்த FBI வந்து அவங்க கிட்ட இருக்க அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், ஸோ அவர் ஜம்ப் பண்ணும்போது அவருடைய டை அதெல்லாம் வந்து அங்கே மிஸ் ஆகுது, டை அந்த அங்கெல்லாம். ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க கரெக்டாக அவர் வந்து அந்த ஃப்ளைட்டில் இருந்து பணம் கேட்டு போனவராக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஃப்ளைட் அட்டண்டன்ட் தான் பக்கத்தில் இருந்தாங்களே. ஸோ இதெல்லாம் நடந்தது வந்து 1971. ஸோ இவங்களை வந்து ஸ்கெட்சும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இத்தனை அடி இருப்பார், ஒரு 80 kg wait இருப்பார், ஸோ இந்த ஒரு 40 ஏஜ் பக்கம் இருப்பார், இந்த டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுறாங்க. இதை வச்சு தான் வந்து அவரை வந்து ஸ்கெட்ச் பண்ணி இவரை வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க நிறைய பேரை வந்து தேடுறாங்க. கிட்டத்தட்ட 1000 பேர்கிட்ட நம்ம சொன்ன மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி சல்லடை போட்டு சலிக்கிறாங்க. ஸோ எங்கே குதிச்சிருப்பார் அந்த ஏரியா ஃபுல்லுமே தேடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரெஸ்ஸோட பிளாக் டை பேண்ட்டு இதெல்லாம் போட்டுக்கின்னு அந்த கோட்லாம் போட்டுகிட்டு இருக்காரு அப்படின்லாம் பார்க்குறேன். ஸோ அந்த லெவலில் இருக்கும்போது இவர் வந்து அந்த ஒரு 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு ஃப்ளைட் போகும்போது அதுலேருந்து குதிச்சிருக்காருன்னு பார்க்கணும். ஸோ அப்போ இந்த இடத்துல தான் ஒரு கேட்ச் என்னென்னா, கண்டிப்பாக வந்து ஒரு பேராஷூட்லேருந்து குதிக்கிற ட்ரைனிங் எடுத்த ஒருத்தவங்களால தான் இதை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஆர்மியில் ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்த ஒருத்தவங்களால் மட்டும்தான் இதை பண்ண முடியுமே. ஏன்னா எங்கே எந்த இடம் எதுன்னே தெரியாமல் ஒருத்தவங்களால் இமீடியட்டாக குதிக்க முடியும். அதுவும் பார்த்தோன்னா இவர்கிட்ட ப்ரொடெக்ஷனுக்காக எதுவுமே இல்லை. ஸோ ஒரு வந்து நார்மல் ப்ரொஃபஷனல் சூட் அப்படின்றத நம்ம சொல்லிச்சு, ஒரு ஹெல்மெட்டோ இல்லை வந்து உழுந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்றத பார்க்கணும். ஸோ அதுக்கடுத்து ரொம்ப நாள் இவங்க வந்து FBI வந்து இந்த கேஸை தேடிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களாம் அவங்க 1000 பேரை ஒவ்வொருத்தவங்களாக விசாரிக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து கடைசியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மெக்காய் அப்படின்ற ஒருத்தர் மட்டும்தான் இது கூட க்ளோஸ் லிங்க் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது நிறைய பேர் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் சொல்ல வராங்க அடுத்தடுத்தவங்க, இவர் தான் வந்து டேன் கூப்பர்னு சொன்னார், சாகும்போது சொன்னார் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. ஸோ ஆனால் அந்த FBIயோட தியரி என்னென்னா, அந்த டான் கூப்பர் இல்லை d b cooper இறந்துட்டார் அப்படின்றது தான் அவங்களோட. ஏன்னா ஒரு ப்ரொடெக்ஷனே இல்லாமல் இந்த பேராஷூட்லேருந்து அந்த நைட்டில் குதித்த ஒருத்தரால் தப்பிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு தான். ஆனால் அதை உறுதி பண்ணுறதுக்கு ஒரு எலும்பு கூட இல்லை அவருடைய பிலாங்கிங்ஸ் எதுவுமே வந்து கிடைக்கல. ஸோ அப்போ அந்த அவங்க சொல்கிறத கண்டிப்பாக 100% நம்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லை வந்து ஒரு அத்தாட்சி எதுவுமே இங்கே இல்லை அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ரொம்ப நாள் சின்ன கொஞ்சம் கரன்சி வந்து ஒரு கிடைக்கிது. ஆனால் ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கரன்சி கொடுக்கும்போதே எல்லாத்தையும் அந்த சீரியல் நம்பரோட நோட் பண்ணிடுறாங்க. ஸோ எங்கே செலவு பண்ணாலும் ஒரு கையங்களமாக பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆனால் கொஞ்சோண்டு கரன்சி மட்டும் இங்கே கிடைக்குது. ஆனால் மீதி எல்லாம் கிடைக்கல. அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக அந்த ஏரியில் தேடுறது, அந்த ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாக தேடுறது, எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. தேடியுமே இந்த கூப்பரை கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தது அந்த இந்த சில பேர் வந்து தானாக முன் வந்து நான் தான் கூப்பர்னு சொன்னாலும் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், இந்த ஹைட் வெயிட்லாம் மேட்ச் ஆகாதனால அவங்களையும் இவங்க வந்து கன்சிடர் பண்ணல. ஒரே ஒருத்தர் அந்த மெக்காயின்னு சொன்னாலே, ஸோ அவர் ஏன் வந்து சஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1971இல் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. 72இல் இதே மாதிரி ஒரு ஃப்ளைட்டு வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அப்போ இதே மாதிரி அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, ஸோ இப்போ இது உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த இன்வெஸ்டிகேஷனில் டார்கெட் பண்ணவங்க அந்த வியட்நாம் வாரில் இருந்தவங்கெல்லாம் கூட அங்கேருந்து தப்பு பண்ணிட்டு வந்தவங்க, இந்த பைலட்டாக இருந்துட்டு, ஸோ இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கூட அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அங்கே. ஏன்னா அவங்களுக்கு தான் எங்கே இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி பேராஷூட்டில் குதிக்கிறது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த மெக்காயின்றவரும் அந்த மாதிரியான ஒருத்தர் தான். ஸோ இவரையும் சர்ச் பண்ணும்போது இவர் அதே மாதிரி இன்னொரு ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணுறாரு அதுக்கு அடுத்தது. ஸோ அதே அடுத்த வருஷத்தில் அதே பேட்டர்னில், ஸோ அதே மாதிரி வந்து ஒரு நோட்ஸ் கொடுத்து பாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் பாம் உண்மையாலுமே வச்சுருந்தாரா, அதை யாராவது கன்ஃபார்ம் பண்ணாங்களா அந்த ஃபஸ்ட்டு கேஸில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து வச்சிருந்த பாமையும் அங்கே இருக்கிற ஃப்ளைட் அட்டண்டன்ட் கிட்ட ஓப்பன் பண்ணியும் காமிக்கிறார். ஸோ அப்போ இதெல்லாம் பார்த்து கையில் வந்து ஒரு ட்ரிகர் எப்பயுமே வச்சுன்னு இருக்கிறார். ஸோ அப்போ அந்த பயத்தில் தான் இவங்க கேட்ட அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துறாங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டாவதாக இதேமாரி நடந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அது ஒரு 2-3 டேஸ்லேயே அதை பண்ண வர, அதான் அந்த மெக்காயின்றவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அவர் கிட்டத்தட்ட எல்லாமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா, ஸோ இவர் மெக்காய் தான் cooper அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ண வராங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜெயிலேருந்து தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போயிட்டு கொஞ்ச நாளில் வந்து FBI கூட ஒரு ஃபைட், அந்த ஷூட்டிங் நடக்கும்போது அதில் வந்து ஷூட்டில் அவர் இறந்து ஷூட் பண்ணிடுறாங்க அந்த மெக்காய் அப்படின்றத. ஸோ அப்போ சில ஏஜென்ட் அங்கே சொன்னது என்னென்னா, அந்த மெக்காய் இல்லை வந்து cooper ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்ட்டும், சில பேர் வந்து இதில் புக்காகவே இதை பற்றி நிறைய அனலைஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து மெக்காய் வந்து கூப்பராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டும், அதுக்கான அந்த டிஎன்ஏ அதெல்லாம் வந்து அந்த காலத்து ஃபிங்கர் பிரிண்ட்டெல்லாம் வந்து ஒரு டேட்டா பேஸில் வைக்கிற லெவலுக்கோ இல்லை டிஎன்ஏவெல்லாம் கரெக்டாக ஒரு டேட்டா பேஸில் வைக்கிற அளவுக்குலாம் இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக மெக்காய் வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆனாலும் 100% மெக்காய் தான் cooper அப்படின்றது சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்த காலகட்டம் 90ஸ்லேயே முடிஞ்சிடுச்சு இதெல்லாம். ஆனாலும் FBI வந்து விடாமல் இந்த கேஸை 45 இயர்ஸாக வேறு யாராவது எப்போ வந்து ஒருத்தர் அந்த கூப்பரை பற்றி, டிபி கூப்பரை பற்றி தெரிஞ்சாலுமே உடனே இதை பற்றி நம்ம கேஸை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு தான் அவங்க பண்ணாங்க. ஸோ இதை கண்டிப்பாக யாருன்னு தெரியாமல் இவங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது, இந்த கேஸையும் முடிக்க முடியாதுன்றதுக்காக. ஆனால் அதுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணது, ஏன்னா வந்து ஒரு ஹெலிகாப்டர் எல்லாமே வச்சு தேடுறது, ஃபுல் மிலிட்ரி இறக்கி தேடுறது, இதெல்லாம் பண்ணல. அவங்களுமே கிட்டத்தட்ட $2 லட்சம் மேலே அந்த ரேன்சமாக கொடுத்தாங்களே அதை விட அதிகமாகவே ஸ்பெண்ட் பண்ணியும் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து இதை வந்து அன்சால்வ்டு கேஸாகவே அந்த இடத்துல வந்து மூடி வைக்கிறாங்க இந்த கேஸை அப்படின்றத பார்க்கணும். ஸோ இன்னை வரைக்குமே அந்த cooper கேஸ், db cooper இல்லை டேன் கூப்பரோட கேஸ் வந்து அன்சால்வ்டாக இருக்கார். ஸோ அவர் வந்து இன்னும் உயிரோடு இருக்காரா இல்லை நிறைய சஸ்பெக்டில் கண்டுபிடிச்சி யாராவது இறந்தவங்கள அவர் தான் உண்மையான கூப்பரா அப்படின்றத 100% யாராலையுமே சொல்ல முடியாத ஒரு கேஸாக தான் இந்த விஷயம் இருக்குது. ஸோ அவருடைய நம்ம சொன்ன மாதிரி அவருடைய இறந்துட்டார் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கும் பாடி சோல் அவருடைய பேரஸ் இந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல அப்படின்றதையும் பார்க்குறோம். சரி, நீங்கள் உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்ன மாதிரி வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பற்றி நம்ம போடணுனாலும் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.